வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இப்போ திருவள்ளூரில் பிரச்சாரத்தின் போது சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே திமுகவுடைய எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன் வந்து பேசுகிறாரு பிரச்சாரத்தில். அப்போ வந்து
தம்பி, நீ அங்க நின்னு பேசாத, இங்க வந்து பேசு. உனக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா நீ இங்க வந்து டேபிள் மேல வந்து பேசு. நீ என்னமோ இங்க வந்து பேசிக்கின்னு உங்க ஊர்ல வந்து பேசிக்கிற.
மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு கிளம்புது. அதற்கு இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறது சரிதான் நினைக்கிறேன்.
ஒரு அரசாங்கத்தில் ஒரு அமைச்சர் நீங்க மக்கள் பிரச்சனையை யார்கிட்ட சொல்லுவாங்க? உங்கள்ட்ட தான் சொல்லுவாங்க. அது ஓம் பிரச்சனை, ஏன் பிரச்சனை கிடையாதுன்னா இது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கு தெரியுதுங்களா?
ஒவ்வொரு தேர்தல் வந்தாலே இந்த கச்சத்தீவு அப்படின்ற பிரச்சனை எழ தொடங்கிடும். ஏன்னா இது வந்து ஒரு அரசியலுக்காக எல்லா கட்சியுமே வந்து கிளைம் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த தமிழக மீனவர்களையும் இந்த கச்சத்தீவையும் பேஸ் பண்ணி செய்யக்கூடிய அரசியல் எப்படி பார்க்குறது?
காங்கிரஸையும் திமுகவையும் குறை சொல்லக்கூடிய பிஜேபி 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க. இப்ப நீங்க என்ன செஞ்சுட்டீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கட்சித்தீவை 10 ஆண்டு காலம் நீங்க தானே இருந்தீங்க, அப்ப நீங்க ஏன் மீட்கல?
udhayanithi stalin அவர்கள் வந்து தொடர்ந்து எல்லா தொகுதிகளுக்கும் போய் தீவிர பிரச்சாரத்திலையும் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. udhayanithi stalin அவர்களுடைய இந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு திமுகவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
10 காசுக்கு பிரயோஜனப்படாது.
கடந்த முறை 39 தொகுதி, புதுச்சேரி உட்பட 40 தொகுதியிலையும் அடித்தாங்களே, 39 தொகுதி.
கடந்த முறை மக்கள் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லல
திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாகவும் வந்து பிரச்சாரமே பண்ணுறாரு.
சார். உதயநிதிக்கு அரசியல் அனுபவம் என்ன இருக்கு? இவர் எவ்வளவு அரசியல் முதிர்ச்சி பெற்ற நபர். நீங்க அட்லீஸ்ட் வந்து உதயநிதிக்கு பதிலாக ஸ்டாலினோட பயணப்பட்ட, கலைஞரோட பயணப்பட்ட சீனியர் மோஸ்ட் நபர்ல தான் அனுப்பிச்சிருக்கணும். எதுக்கு நேத்து அரசியலுக்கு வந்து கத்துக்குட்டி பயல அனுப்புறீங்க?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மை இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோ. நலம் கிலோ.
இப்போ திருவள்ளூரில் பிரச்சாரத்தின் போது சசிகாந்த் செந்தில் உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் திருவள்ளூரில் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே திமுகவுடைய எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன் வந்து பிரச்சாரத்துக்கு பேசுகிறாரு பிரச்சாரத்தில். அப்போ வந்து மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு கிளம்புது. நீங்கள் எம்எல்ஏ வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது இங்கே வந்து ரோடு இல்லை தண்ணி இல்லைன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ரோடு இல்லை, தண்ணி இல்லை.
அதுக்கு வந்து ஐயோ இங்கே வந்து பேசியா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து விடுறாரு. இங்கே வந்து நாங்கள் தளபதி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ரோடெல்லாம் வந்துச்சு, ஹைமாஸ் லைட் வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி காட்டுறாரு. அங்கே நடந்து கொண்ட விதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடுகெடுத்த வகையில் அவருடைய முகம்லாம் மாறுனுச்சு. மக்கள் இயல்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா தேர்தல் நேரத்தில் மட்டும் தான் வர்றாங்க, மற்ற நேரங்களில் எங்களை கண்டுகொள்வதில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் பொதுவாக வரக்கூடிய விஷயம் தான். அதற்கு இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறது சரிதான் நினைக்கிறீங்க?
விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இது திட்டமிட்டு செய்யப்படுகிற ஒரு அரசியல். அதாவது மக்கள் வந்து நீ 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்குள்ள தலையை காட்டுறீங்க. 3 வருஷமா உங்க ஆட்சி முறை ரொம்ப மோசமா இருக்கு, எந்த நலனுமே கிடைக்கலன்னு மக்களுக்கு தண்ணி இல்லை, உணவு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ பிரச்சார களத்திற்கு வந்தால் மக்கள் இந்த கேள்வி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னாக்கா தயாநிதி மாறனை இப்படிதான் விரட்டி அடித்தார்கள். தயாநிதி மாறன் ரோட்ல இறங்கி சண்டை போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்புல மக்கள்கிட்ட. இன்னொருத்தவங்க தமிழச்சி தங்கபாண்டியன் இதே மாதிரி தான் விரட்டி அடிச்சாங்க. அதுக்கு தான் ஐடியா கொடுத்தாங்க, கட்டுப்போடுமா அப்போ தான் நடந்து போக தேவை இருக்காது, அதை ஒரு காரணம் சொல்லிக்கலான்னு முட்டா பசங்க கட்டுப்போட சொல்லி கொடுத்தாங்க. எந்த கையில் ஊன்றுகோல் வைக்கணும்னு சொல்லி கொடுக்கல, மாற்றி அந்த மாதிரி வச்சு அது மாட்டிக்கிச்சு. ரெண்டுங்களா? ஐ பெரியசாமி இன்னைக்கு திண்டுக்கல்ல நீங்கள் போயிருக்கீங்க, மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, பிரச்சாரம் சண்டை வருது, ஊருக்குள்ளே நீ வரக்கூடாதுன்னா நான் ஏன் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. <clears throat> பிரச்சாரத்துக்கு நான் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, எங்க வேலையே கிடையாது, வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி சொல்ல தருவேன்னு சொன்னீங்க, ஆண்டுக்கு 1 லட்சம் வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க, எந்த வேலையுமே இல்லை ஊருக்குள்ளே, இவ்வளோ வந்து தண்ணி இல்லை, பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பாலைவரமாக போயிட்டு இருக்குன்னா வேலை இல்லாதெல்லாம் ஓம் பிரச்சனை, ஏன் பிரச்சனை கிடையாது அப்படின்றாரு. ஒரு அரசாங்கத்தில் ஒரு அமைச்சர் நீங்கள் மக்கள் பிரச்சனையை யார்கிட்ட சொல்லுவாங்க? உங்ககிட்ட தானே சொல்லுவாங்க,
நிச்சயமாக மக்கள் பிரதிநிதி தான் நீங்கள் தான், உங்கள்கிட்ட தான் சொல்லுவாங்க.
உங்கள்கிட்ட தான் சொல்லுவாங்க. அது ஓம் பிரச்சனை ஏன் பிரச்சனை கிடையாதுன்னா இது எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குது தெரியுதுங்களா? எதுக்கு இந்த திமுக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டுகிட்டு இருக்கும்பொழுது எதிர்கொள்வாங்கன்னு தெரியும். அப்போ திட்டமிட்டு இப்படி பேசக்கூடிய ஒரு நபரை நீங்க அனுப்பிச்சு வைக்கிறீங்க. ஏன் நான் சொல்றேன்னாக்கா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை புகழ்ந்து பேசினார் உதயநிதி, இது இவர் தான் ஸ்டார் வேட்பாளர்னு சொல்லி புகழ்ந்து பேசினாரு. அப்போ நம்ம வந்து என்ன மாதிரி பேச்சு அங்கே வரும்னு தெரியும். நீங்க போகும் பொழுது எதற்காக இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து சண்டைக்கு போய் நிற்கிறாரு? நீ வாடா என் ஏரியா, வடிவேல் சொல்லுவாங்க ஒரு படத்துல, நீ வாடா வாடா என் வீட்டுக்கு வந்து போறேன், ஏரியாவுக்கு வந்து போறேன், தெருவுக்கு வந்து போறேன், அந்த மாதிரி வாடா நீ வேனுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போய் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்குள்ள அவங்கள தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அவர் ஒருத்தர் வீட்டுக்குள்ள தள்ளுறதும் இந்த மாதிரி தள்ளுறதும் அந்த இடத்துல வந்து அவங்க மனசுல பதிகிற மாதிரி ஒரு சம்பவத்தை திமுக எம்எல்ஏ வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏன் அதை செய்யறாங்கனாக்கா மக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். அப்ப திமுக காரன் ஓட்டு கேட்டு வந்தாலும் நம்ம ஓட்டு போடக்கூடாதான்ட்டு. ஆனா அந்த இடத்துல நிக்க போறது யாருன்னா காங்கிரஸ். அதுவும் சசிகாந்த் செந்தில். இப்போ இதுல இருக்கக்கூடிய உள்ளடி அரசு நான் சொல்லட்டுமா, சசிகாந்த் செந்தில் நின்று அவர் ஜெயிச்சிட்டாருன்னா 2 வருஷம் எம்பி, கரெக்டுங்களா? 2 வருஷம் கழிச்சு ஒவ்வொரு தேசிய கட்சிக்கும் இப்போ காங்கிரஸும் பிஜேபிக்கும் 2 வருஷத்துக்கு ஒரு தலைவர்களை மாற்றுவார்கள். அப்படி அடுத்து 2026 எலெக்ஷன் வரும்பொழுது சசிகாந்த் செந்திலை காங்கிரஸுடைய தலைவராக மாற்றிட்டாங்கனாக்கா சசிகாந்த் செந்தில் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்க மாட்டாரு. எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணணும்னு அவருக்கு தெரியும். கர்நாடகா எலெக்ஷன்ல செஞ்சு காமிச்சிருக்காரு. அப்போ தன் காங்கிரஸை வளர்க்கக்கூடிய வேலையை தெளிவா செய்வாரு. அன்னைக்கு ஒரு 80 சீட்டு வரைக்கும் அவர் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. 65 சீட்டுன்னு சொல்லி குறைச்சு கொடுத்துருக்காங்க. அது இப்போ அடுத்து வந்து ஒரு 80லேருந்து 90 சீட்டு கேட்பாரு. கேட்கறது மட்டும் இல்லை, ஜெயிக்க வைப்பாரு. அப்போ அரசியல்ல காங்கிரஸ் அடுத்த கட்ட வளர்ச்சி அடையும். அப்போ இதை திட்டமிட்டு நம்ம வந்து இதை தடுக்கணும்னாக்கா இந்த நபருக்கு சீட்டு கொடுக்க வேணாம்னு எவ்வளவோ அவங்க சொல்லி பார்த்தோம். டெல்லி வந்து அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில அவர் செஞ்ச களப்பணியை பார்த்தோம், தேர்தல் யுக்தியை பார்த்தோம், அவரை வந்து போட்டாங்க. ஸோ அதை டெல்லி நீங்கள் போட்டால் நாங்கள் திமுக காரன் எப்படி இங்கே தோக்க வைக்கணுமோ எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாங்க. இது ஒரு விதமா. இன்னொன்று, திட்டமிட்டு இன்னொரு அவர் மீது ஒரு விமர்சனத்தை திமுக எல்லாத்துலையும் பரப்பிக்கிட்டே இருக்கு. இவர் வந்து சவுக்கு சங்கருடைய மச்சான். ஸோ சவுக்கு சங்கருடைய மச்சானா இருக்கக்கூடிய நபரை வந்து நம்ம வந்து ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சவுக்கும் பதிவு பண்ணிட்டாரு, சசிகாந்தும் பதிவு பண்ணிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் உறவினராக இருந்தாலும் அவருடைய பாதை வேற, என்னுடைய பாதை வேற, நான் வந்து
அவருடைய பாதை வேற, என்னுடைய பாதை வேற. அவர் திமுகவை ஆதரிக்கிறார் அப்படிங்கிறதுக்காக என்னால் ஆதரிக்க முடியாதுன்னு அவர் சவுக்கு சொல்லியிருக்காரு.
தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவர் காங்கிரஸ்ல இவருடைய களப்பணி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இப்போ இவங்களுக்கு திமுக இருக்கக்கூடிய இன்னொரு பயம் என்னன்னாக்கா, சவுக்கு சங்கர் தனிப்பட்ட முறையிலே என்னென்ன விஷயத்தை எடுத்தாரு, ஆவின் பிரச்சனை எடுத்தார், செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறதுக்கு எடுத்தார், பஸ்ஸு டயர் மறுசுழற்சி ஊழலை வெளியே கொண்டு வந்தார், ஆவின் இந்த வேஷ்டி சட்டத்தில் கடை போட்டது, இந்த பொங்கலுக்கு வெள்ளம் கொடுத்ததுன்ற மாதிரி பல பிரச்சனைகளை வந்து வெளியே கொண்டு வந்தார். அப்போ அந்த மின்சார பிரச்சனை, டாஸ்மார்க் பிரச்சனை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து செந்தில் பாலாஜி உள்ளே வச்சிருக்கிறது போல மெயினாக கனிம வள திருடு, இந்த மண் பிரச்சனை இருக்கு பாருங்க, மணல் நாய் பார்த்தீங்களா, அதுவும் அந்த மணல் மாஃபியான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நபர்களை பற்றி அடையாளப்படுத்தி பல விஷயம் சவுக்கு செஞ்சிருக்கிறார் பொழுது நாளைக்கு அவருடைய மச்சான் இருக்கக்கூடிய சசிகாந்த் வந்து ஜெயிச்சு ஒரு எம்பி ஆயிட்டானா, இன்னும் அதிகாரத்தை கைப்பற்றி வந்துட்டார், நாளைக்கு வந்து காங்கிரஸோடைய தலைவராக வந்துட்டார்னா அவர் மூலம் எவ்வளவு தரவுகள் வந்து இவர் கேட்டு வாங்கிக்கலாம் சொந்தக்காரன்ற மூலம். அப்போ மறுபடியும் திமுகவுக்கு சவுக்கு சங்கர் ஒரு பிரச்சனை வந்து நிற்பாரு அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சசிகாந்தா இருக்கிறாரு. இப்ப
சசிகாந்த் மட்டுமா அவருக்கு சோர்ஸாக இருக்கிறாரு, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
இவர்களுடைய நோக்கம் என்னன்னா சவுக்கு அதே மாதிரி அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் ஒரு உறவினர் போது இன்னொரு பலம் வந்துருதுல சவுக்கு சங்கருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் மீது ஏற்கனவே போலியா வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டுச்சா திமுக அரசு, இந்த விவசாய பிரச்சனைக்காக நேரில் போனதுக்காக. அது வந்து என்ன சொல்றது, நான் பெயில்லாம் போட்டாங்க அவர் மேல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதையும் ஒரு காரணமாக திமுக எடுத்து எப்படியாவது சசிகாந்த் செந்திலை தோக்க வச்சிட்டோம்னாக்கா இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தோம்னா 2026 எலெக்ஷன்ல இது ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனை நமக்கு வந்துடும். ரெண்டாவது காங்கிரஸுக்கும் சரி விடுதலை சிறுத்தையும் சரி கடைசி வரைக்கும் நம்ம கை கட்டி தான் நிற்கணுன்ற மாதிரி நிலை மாறிடும். இவன் கட்சி ரீதியாக பெரிய லெவலில் வந்துருவாங்கன்றதுனால அந்த நோக்கத்தை முன் வச்சு அவங்க வந்து திட்டமிட்டு இது போல சசிகாந்த் செந்திலுக்கு தொடர்ச்சி அப்படி ஒரு பின்னடைவு ஏற்படுத்துறது திமுக செய்யக்கூடிய திட்டமிட்ட சதி இது வந்து.
இப்போ இந்த விவகாரத்தோட இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி கச்சத்தீவு பிரச்சனை அப்படிங்கிறது முக்கிய பிரச்சனையாக, தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு தேர்தல் வந்தாலே இந்த கச்சத்தீவு அப்படின்ற பிரச்சனை எழ தொடங்கிடும். ஏன்னா இது வந்து ஒரு அரசியலுக்காக எல்லா கட்சியுமே வந்து கிளைம் பண்ணுவாங்க. அந்த வகையில் பாஜகவும் ஒரு பக்கம் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது திமுக தான் தாரை வார்த்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கிளைம் பண்ணுறாங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துட்ருக்காரு. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறாரு, மீனவர்கள் வந்து இனிமேல் தாக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாரு. உதயநிதி இதுக்கு எதிர்கேள்வி கேட்குறாரு, மீனவர்கள் இந்த 10 வருஷமாக தாக்கப்பட்டுக்கிட்டு திறந்துக்கிட்டே இருக்க, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாரு.
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த தமிழக மீனவர்களையும் இந்த கச்சத்தீவையும் பேஸ் பண்ணி செய்யக்கூடிய அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு மோசமான அரசியல். முதல் விஷயம், கொடுத்துருக்க கூடாது. தமிழ்நாட்டை தூக்கி கொடுக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா? முதல் கேள்வி. அது கொடுத்தது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய நிலங்களை பிரித்து நீங்கள் கொடுத்தது முதல் தப்பு. எதற்காக, எந்த ஆதாயத்துக்காக கொடுத்தீங்கன்னு தெரியல. சரி, கொடுத்துட்டீங்க. அதற்கு பிறகு மீட்டாமல் வச்சுருந்தீங்கல்ல, அது ரெண்டாவது தப்பு. இப்போது காங்கிரஸையும் திமுகவையும் குறை சொல்லக்கூடிய பிஜேபி 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க. இப்போ நீங்கள் என்ன செஞ்சுட்டீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போது எல்லை பகுதியில் சீனா வந்து நமக்குள்ளே வரான், அங்கே நிப்பாட்டப்பட்ட நம்மளுடைய இராணுவத்தெல்லாம் திரும்ப வாபஸ் வாங்கிட்டீங்க, ஏன் வாங்கினீங்க? அப்போது அங்கே நம்ம நாட்டுக்குள்ளே வருவதற்கான வேலை செஞ்சுருக்கோம், அதையும் நீங்கள் தடுக்காமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கச்சத்தீவை 10 ஆண்டு காலம் நீங்கள் தானே இருந்தீங்க, அப்போ நீங்கள் ஏன் மீட்கலை? அப்போ ரெண்டு முன்னெடுப்பையுமே நீங்கள் எடுக்கல. அப்போ வந்து இதை வந்து ஒரு நிலத்தை ஒரு நீங்கள் தூக்கி தாரவாத்தை கொடுத்துட்டு, எங்கள் நிலம் தாய் நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்த நிலத்தை நீங்கள் வந்து மத்தியில் இருக்கக்கூடிய நபர்கள் தூக்கி கொடுத்துட்டு எங்கள் நிலத்தையும் எங்கள் மக்களையும் வச்சு ஒரு அரசியல் செய்கிறீங்கல்ல, ஒரு பிரிவினைவாதம் செய்கிறீங்க, அதன் மூலம் வந்து பெரிய பிரச்சனையை உருவாக்குறீங்க, அதை வந்து ஓட்டு அரசியலை மாற்றுறீங்க, தொடர்ச்சியாக மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, எங்கள் நிலத்திற்கு நாங்கள் போவதற்கான அனுமதி இங்கே மறுக்கப்படுதுன்னும் பொழுது இதை வந்து மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மீண்டும் மீண்டும் ஒரு ஸ்டேட்டை குறி வச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடிய மோசமான அரசியலை வந்து வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இது வந்து ஏற்புக்குரியதே கிடையாது. உள்ளபடி யார் இதை மீட்டு கொண்டு வரீங்களோ அவங்களுக்கான அடுத்த கட்ட நகர்வு அரசியலும் நல்லா இருக்கும். இதை வச்சு தொடர்ந்து இதை வச்சு பேசி பேசி அரசியல் செய்வர்கள் வந்து இதோடைய உண்மைத்தன்மையை எடுத்து உரைச்சிரும்னா ரெண்டு பேருக்குமே பெரிய பின்னடைவு. உள்ளபடி இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வெளிப்படையாக எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம்னா ரெண்டு கட்சியுமே ஏமாத்துதுன்ற விஷயத்தை புரிய வச்சிட்டாக்கா அப்போ தேசிய கட்சிகள் இங்கேருந்து வெளியேற வேண்டியது இருக்கும். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு தேசிய கட்சிகள் இதில் வந்து அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன் நான்.
இப்போ udhayanithi stalin அவர்கள் வந்து தொடர்ந்து எல்லா தொகுதிகளுக்கும் போய் தீவிர பிரச்சாரத்திலையும் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாகவும் வந்து பிரச்சாரமே பண்ணுறாரு. தொடர் பிரச்சாரத்தில் ஃபோட்டோ பிரச்சாரத்தை ட்ரெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி வந்து பெரும்பாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பாஜகவையும் ஒட்டி என்ன ஏற்கனவே நீங்கள் சொன்னது மாதிரி மறைமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுங்க பாருங்கள் பள்ளி இழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிலாம் ஃபோட்டோலாம் எடுத்து காட்டினார். அதற்கு பதிலடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்து காமிச்சார். இந்த மாதிரி பிரச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. udhayanithi stalin அவர்களுடைய இந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு திமுகவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
10 காசுக்கு பிரயோஜனப்படாது.
கடந்த முறை 39 தொகுதி, புதுச்சேரி உட்பட 40 தொகுதியிலையும் அடித்தாங்களே, 39 தொகுதி.
கடந்த முறை மக்கள் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லல, கடந்த முறை வந்து நீங்கள் மெத்து விஷயத்தில் மாட்டல, கடந்த முறை வந்து லாட்டரி சீட்டுக்காரன்ட்டு 550 கோடி வாங்கலைல்ல, கடந்த முறை நீங்கள் வந்து பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வைக்கல, கடந்த முறை நீங்கள் வந்து மக்களை கொன்று குவிச்சு சாராய கள்ளச்சாராயம் கொடுத்து கொள்ளலைல்ல, கடந்த முறை நீங்கள் வந்து நல்ல சாராயம் டாஸ்மார்க்கில் விலை கொடுத்து விஷம் வச்சு கொள்ளலைல்ல, சைனீர் கலந்துருந்துச்சா இது வரைக்கும் கண்டுபிடிக்கலையா, கடந்த முறை வந்து இந்த 4000 கோடி நக்கிட்டு போனீங்களா, இப்போ கடந்த முறை வந்து நீங்கள் எந்த மாதிரியான மக்கள் விரோத போக்கு செய்யலை, தொடர்ந்து இயற்கை வளம் கனிம வளங்களை திருடிருக்கீங்க. உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் மாட்டிருக்காங்க. அது பாட்டிலுக்கு 10 ரூபாயா இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், 2G வழக்கில் ராசாவாக இருக்கட்டும், உங்கள் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்து அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 பேசலை, நல்லா பல பலன்னு பவுடர் போட்டிருக்கேன்னு பேசலை. இப்போ கடந்த முறை நடந்த அதாவது அந்த நிகழ்வு வேற, அந்த தருணம் வேற, இப்போ நடக்கக்கூடிய தருணம் வேற. இப்போ முதல் விஷயம், உதயநிதி வந்து அண்ணன் திருமாவளவனை ஆதரித்து பிரச்சாரம் பேசுறதுன்றது அண்ணனை கேவலப்படுத்துவது போல்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? எல்லா வேட்பாளருக்கும் பிரச்சாரம் மேற்கொண்டு தானே இருக்கார் உதயநிதி.
திருமாவளவனுக்கு பிரச்சாரம் செய்திருக்க வேண்டியவர் ஸ்டாலின் அவர்கள். நீங்க திமுக ஏற்கனவே வந்து பல விஷயங்கள் பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
அவரும் ஒரு பக்கம் தனியாக பண்ணிட்டு தானே இருக்கார்.
இந்தியா கூட்டணி பின்னடைவை சந்திக்கிறதுனா காரணம் உதயநிதி. அது சனாதன மேட்டராக இருக்கட்டும், அடுத்து சர்ச்சையான வகையில் பேசுறதா இருக்கட்டும், கள்ள தொடர்பு கள்ள உறவுன்னு பேசுறதா இருக்கட்டும், உன் கட்சிக்காரனை வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை ஊக்குவிச்சு நீ பேசுறதா இருக்கட்டும், ஸ்டார் வேட்பாளர்னு சொல்லி ஸ்டார் கேண்டிடேட் பேச்சாளர், ஸ்டார் பேச்சாளர்னு சொல்லி நீங்கள் அவரை புகழ்ந்து பேசுனதா இருக்கட்டும்.
ஸ்டார் பேச்சாளர்
இப்போ நீங்கள் அந்த மாதிரியால சோத்து போட்டு வளர்த்ததே உதயநிதினு அப்பட்டமாயிருச்சு. இப்போது ஏற்கனவே அவர்கள் மீது வந்து போகிற இடத்துலாம் பணத்தை கொடுக்குறாரு உதயநிதின்றதை நம்ம கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட இன்னொரு காணொலி கொண்டு வந்திருக்கிறேன். திமுக கூட்டத்துக்கு வந்து பணத்தை கொடுக்குறாங்க. குறிப்பாக உதயநிதி பேசும்பொழுதே பணப்பட்டுவாடை செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னு இருக்கும்பொழுது அவர் மீது நீங்கள் அந்த க்ரௌடு காட்டுறீங்களா டிவியில், அதெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த க்ரௌடு. ஆனால் ஒரிஜினலாக அவங்களுடைய மனநிலை எவ்வளோ மோசமாக இருக்குன்றது நம்ம கள நிலவரம் நமக்கு தெரியும். அப்போது அவ்வளோ மோசமான அந்த உதயநிதியை கண்டாலே இன்னும் வெறுப்பின் உச்சத்துக்கு விவசாயிகள் போயிடுறாங்க. விவசாயி மீது குண்ட சட்டம் போட்டதாக இருக்கட்டும், நகையை கொண்டு போய் அடமான வை திரும்பி தரேன்னு சொன்னதாக இருக்கட்டும், ஒவ்வொரு மாணவ பிள்ளைகளும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க பாருங்களோர், எந்த துறையை சார்ந்து வேணால் எந்த நபர்கள் வேணால் இயங்கிட்டு போட்டோம். ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பள்ளியோ கல்லூரியோ படிக்கக்கூடிய மாணவ பிள்ளைகள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
நிச்சயமாக இருப்பாங்க, பெரும்பாலும் இருப்பாங்க.
அவங்களுடைய மகனாக இருக்கலாம், இல்லை பேரம்பேத்தியாக இருக்கலாம், இருப்பாங்கல்ல. அந்த ஒவ்வொரு நபரும் அந்த நீட்டுக்காக செயல்படக்கூடிய செலவு இருக்குல்ல, 10th முடிச்சோன்னே எக்ஸாம் எழுதுறதுக்கு அவங்க படக்கூடிய பாடு இருக்குல்ல, 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் ரூபாய் நீட்டுக்கு மட்டும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். நான் சொல்கிறது அந்த ஆனுவல் ஃபீஸ் இல்லாமல் மினிமம் நான் சொல்கிறது.
இல்லை, அதே 3 லட்ச ரூபா வரைக்கும்லாம் இருக்குது.
அப்போ 3 லட்ச ரூபா வரைக்கும் போகுது அரசாங்க
3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா அதில் போயிட்டுருக்கு அகாடமியை பொறுத்து.
போகுதுல்ல. அப்போது அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அறிவு சார்ந்த பிள்ளைகளாக இருந்தால் கூட மருத்துவ படிப்பு படிக்க முடியாமல் இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஒரு பிரச்சனையாக இருக்குல்ல, நீட்டுன்ற எக்ஸாம் பிரச்சனையாக இருக்குன்றதுக்கு ஒரு வகை இருந்தாலும் அந்த எக்ஸாமை வந்து நாங்கள் மாற்றா இன்னும் அதுக்கு ஒரு எக்ஸாம் கொண்டு வருவோம்னு எடப்பாடி இந்த பக்கம் சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தானே பெரிய பிரச்சனை. அவங்களுக்கு எக்ஸாம் இங்கே ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எக்ஸாம் வச்சுட்டு போங்க, நாங்கள் படிச்சு எழுதுறோம், அதுக்கு வாங்கக்கூடிய ஃபீஸ் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. அப்படி இருக்கும்பொழுது இது வரைக்கும் tamilnadu அரசு நீட்ஸ் படிக்கிறதுக்கு கூடிய மாணவர்களுடைய பிள்ளைகளோட செலவை நாங்கள் அரசாங்கம் ஏற்றுக்குவோம்னு சொல்லலை. அரசாங்க பள்ளிகளுக்கு, பிரைவேட் பள்ளிகளுக்கு இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு இது வரைக்கும் ஒரு அரசாங்கம் சொல்லவே இல்லை. நீ விற்கிற டாஸ்மார்க்கில் விற்கிற சாராயத்துக்கு உன்னால் விலை முடிவு பண்ண முடியுதுல்ல? சாராயத்தை விற்று மனுஷனை நாசம் பண்ணுற அந்த விஷயத்துக்கு உனக்கு விலை முடிவு பண்ண முடியும், பாட்டில் இதுதான் ரேட்னு போட முடிஞ்ச உன்னால ஒரு மாணவ பிள்ளைகள் படிக்கிறாங்க நீட்டுக்கு இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு ஒரு கவர்மெண்டால சொல்ல முடியலன்னா என்ன அசிங்கம் அது? இது எவ்வளோ பின்னடைவு சந்திக்க தெரியுங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஏற்கனவே உதயநிதி மீது வெறுப்பில் இருக்கும்போது இவர் போய் அண்ணன் திருமாவளவனுக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது எப்படி சசிகாந்த் செந்திலுக்கு ஒரு ஆளை மோசமான ஒரு ஆளை பிரச்சாரத்துக்கு அனுப்பிச்சு அவரை தோக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்க்குறாங்களோ அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் மீது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படக்கூடிய வகையில வந்து உதயநிதி போனாக்கா ஏற்படும். அவர் கலைஞரோடு வந்து பயணப்பட்ட நபர், அவருடைய அரசியல் ஆளுமைன்றது வேற, அவர் தொடர்ச்சியாக அவங்க மக்களுக்காக போராடுறாரு. இன்னும் சொல்ல போனால் திமுக கூட தான் அதிகமாக போராடுறாரு. அது சீட்டுக்காக இருக்கட்டும், உரிமை பெறுவதாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த வேங்கைவயல் பிரச்சனையில மலங்கலந்து கொடுத்த விஷயமா இருக்கட்டும். அப்படி இருக்கும் பொழுது அவரை ஆதரித்து பேச வேண்டிய நபர் முதல்வர்.
நீங்க உங்க மகனை அனுப்பிச்சு விட்டு நீங்க பாட்டுக்கு இருந்தாக்கா அது எப்படி ஏற்புக்குரியதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அவரும் பண்ணிட்டு தானே இருக்காரு. ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு தானே இருக்காரு. சிஎம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், உதயநிதி
இல்லை, இவர் எல்லா தொகுதியிலையும் பண்ற மாதிரி அந்த தொகுதியிலையும் சேர்த்து பண்றாரு. அதுல என்ன பிரச்சனை?
சார், உதயநிதிக்கு அரசியல் அனுபவம் என்ன இருக்கு? அரசியல் அனுபவமோ அரசியல் புரிதலோ என்ன இருக்கு? இவர் எவ்வளவு அரசியல் முதிர்ச்சி பெற்ற நபர். நீங்க அட்லீஸ்ட் வந்து உதயநிதிக்கு பதிலாக ஸ்டாலினோட பயணப்பட்ட, கலைஞரோட பயணப்பட்ட சீனியர் மோஸ்ட் நபர்ல தான் அனுப்பிச்சிருக்கணும். எதுக்கு நேத்து அரசியலுக்கு வந்து கத்துக்குட்டி பயில அனுப்புறீங்க? உதயநிதியோட அரசியல் அறிவு என்ன சார்? ஒரு வேர்ல்டு கப்புக்கு ஒரு ரெண்டு விதமான கப்பு கொடுத்தான்னு சொல்லி ஒரு மாற்றுத்திறனாளி கொண்டு வந்தானா? உதயநிதிட்ட கொடுக்கும்போது ஒரு கப்பு, அவங்க அப்பாட்ட கொடுக்கும்போது ஒரு கப்பு, அதையே கண்டுபிடிக்க துப்பு இல்லை உனக்கு. இந்த பக்கம் மெத்து கடத்துல இருந்து காசு வாங்கி வச்சிருக்க. இவ்வளவுதான் உன் அரசியல் புரிதல். இதை தாண்டி என்ன, சட்டமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அங்க நீ வரலையே, ஏன் வரல? அதை விட உனக்கு என்ன கழட்டுற வேலை? அப்போ அரசியல் புரிதலே இல்லாத ஒரு நபரை கொண்டு போது இவ்வளோ சீனியர் மோஸ்ட் ஒரு நபருக்கு வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு அனுப்புறீங்கனாக்கா இது அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி விஷயமா தான் நானும் பார்க்குறேன். கூடவே அவர் இதை மட்டும் பேசல, எதற்காக அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றேனாக்கா தற்குறித்தனமா பேசுறாரு. சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏ இருப்பாங்கல்ல, அவர்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரஜை தானே, அவங்கள ஒரு மேல வாடா போடா அப்படின்னு பேசி வைக்கிறாரு. அதுவும் பொதுக்கூட்டத்தில் கேளுங்களேன்.
அவர் பேர் RN Ravi கிடையாது, அவர் பேர் RSS Ravi, சங்கி ரவி, கைப்புள்ளதான். அதே மாதிரி ஒரு படத்துல மாயின்னு ஒரு படத்துல மின்னல், அது வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. அது மாதிரிதான் அவர் சட்டமன்றத்துக்குள்ள வரும்போது அப்படியே வீராப்பா வருவாரு. ஆனா அவர் எப்ப போனாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் எப்ப போனாலும் யார் தெரியுமா எந்திரிச்சு மரியாதை செலுத்துவா? அவர் எப்ப போறாருன்னு எப்படி தெரியுமா எங்களுக்கே தெரியும். அதிமுக காரன் எந்திரிச்சு ஓடிடுவான். அதிமுக காரன் ஏன் எந்திரிச்சு ஓடுறான்னு பார்த்தா இவர் ஓடி போயிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுநர்.
இப்போ நல்லா கூர்ந்து கவனிச்சிங்களா? ஆளுநர் வந்து சட்டமன்றம் எப்போ வருவாருன்னு தெரியாது, வர்றதுன்னு தெரியாது, போகிறதுன்னு தெரியாது. ஆளுநருக்கு சட்டமன்றத்தில் வேலை இல்லை. அவர் எப்போ வருவார்? பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு முக்கிய நிகழ்வு பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது மாதிரி வருவார்.
ஆளுநருடைய உரை இருந்துச்சுன்னா வருவார்.
அப்போ ஆளுநர் வரப்போகிறது செய்திகளில் எல்லா செய்திகளும் ஒளிபரப்பப்படும், எல்லா நபர்களுக்கும் அப்பட்டமாக தெரியும் இன்னைக்கு ஆளுநர் சட்டமன்றம் வராரு. ஆனால் உதயநிதி என்ன பேசி வைக்கிற? அவர் எப்போ வருவாருன்னு தெரியாது, எப்போ போவான்னு தெரியாது. நீ சட்டமன்றம் வந்தால் தானே உனக்கு தெரியும். நீ துபாயில் போய் உட்காந்தா உனக்கு எப்படி தெரியும்? இல்லை எப்படி தெரியும் நான் கேட்குறேன். நீ சட்டமன்றம் வரது கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2, ஆளுநர் எப்படி வெளியில போவாங்கன்னு கண்டுபிடிப்பாரா? இருக்கக்கூடிய அதிமுக காரன் எல்லாம் எந்திரிச்சு ஓடி போயிருப்பானுங்க, அவனை எல்லாம் போய் அங்கே நிற்பானுங்க எந்திரிச்சு நின்று அப்படின்னாக்கா, உன்னை விட வயசுல சின்ன பசங்களாம் எல்லாரும், நீ கத்துக்குட்டி, உங்கள் ஒப்பேன் உங்கள் தாத்தனுக்கெல்லாம் தண்ணி காட்ட நபர்கள் தான் அங்கே உட்காந்துருக்கிறாங்க. எம்ஜிஆரோடையும் ஜெயலலிதாவோடையும் பணிபுரிந்த நபர்கள் அங்கே உட்காந்துருக்கிறாங்க. அவங்கள நீ வந்து அவன் போறானுங்க எந்திரிச்சு மொத்தமாக ஓடி போய் நிற்கிறானுங்கன்னு சொல்லி பேசுனேன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கு நீ கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? அப்போ இவ்வளோதான் மரியாதை. ஏன் இவ்வளோ மரியாதை கட்டத்தனமாக பேசுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவருடைய அரசியல் ஆசான் யார் தெரியுமா உங்களுக்கு? அதனால தான் இந்த பேச்சு வருது. அவருடைய அரசியல் ஆசான் யாருன்னு அவரே சொல்லியிருக்காரு, கேளுங்களேன்.
நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்கள், அவர் எவ்வளவு பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், முத்தமிழ் டாக்டர் கலைஞரோடு பயணித்தவர், கலைஞருடைய தம்பி, நம்முடைய தலைவருடைய தளபதி அவரு, என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னை தூக்கி வளர்த்தவர் அவரு.
எப்படி என்னுடைய அரசியல் வழிகாட்டி எஸ்சி தானே நீ, ஓஷி அப்படின்னு பேசின நபர் தான் இவருடைய அரசியல் வழிகாட்டியான். அப்போ நீ தற்கொலைத்தனமாக தானே பேசுவ? உனக்கு மற்றவங்கள்ட்ட கண்ணியம் கொடுத்து பேச தெரியுமா? இல்லை எதுக்காக எப்போ வந்து ஆளுநர் சட்டமன்றத்துக்கு வரான்னு உனக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே நீ சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா நீ வாழ்க்கையில் என்ன செய்ய போற? இன்னொரு விஷயம், அவரை பற்றி அவரே பெருமையாக அவர் ஒன்று பேசியிருக்காரு தெரியுங்களா? இங்க பாருங்களேன்.
கொண்டு போய் எடுத்து சொல்லி அனைத்து பணிகளையும் தீர்க்கின்ற பணிகளை நான் ஈடுபடுவேன். இது விழுப்புரம் நாடாளுமன்ற மக்களுக்கு நான் கொடுக்கின்ற வாக்குறுதி. நான் ஒரு வாக்குறுதி கொடுத்தா சொன்னதை செய்வேன். ஏன்னா நான் கலைஞர் பேரை சொன்ன செய்வேன்.
கலைஞர் பேரை நான் சொன்னதை செய்வாராம். கலைஞரே முதல்ல சொன்னதை செஞ்சது கிடையாதா? கலைஞர் பேரை நான் சொன்னா சொன்னதை செய்வேன். சரி, 5 பவுன் செயினை கொண்டு போய் அடமானவேன்னு சொன்னீங்க, கொடுத்தியா திரும்ப? அப்புறம் சொன்னா சொன்னதை செய்வேன் கலைஞர் பேரன்ற. நீட்டுக்கு முதல் கையெழுத்து நீ எவ்வளோ நாடகம் போட்டீங்க? ஆண்டுக்கு நீங்கள் சொன்னா செய்வேன் சொன்னா செய்வேன்னு பல விஷயம் சொல்லி வச்சிருக்கிற, ஒன்றையுமே செய்யாமல் நீட் மரணத்தில் கூட பெண்களை பூ போட சொல்லி வச்சு நீ புது மாப்பிள்ளை மாதிரி வந்த. அப்போ எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணுறது, அறிவுகட்டத்தனமாக பேசுறது, இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களையும் நீ வந்து ஒரு மேலே அவன் இவன் சொல்லி பேசுறதுனாக்கா இதோட எதிர்வினையை நீ சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, அதிமுக எடப்பாடி வந்து நான் தம்பி நான் கிராமத்துக்காரன் பச்சை பச்சையாக பேசிடுவேன் வாயை போடுங்கன்ட்டாரு. அவர் மட்டும் கஞ்சாடை காமிச்சு பேசுங்கன்னு சொல்லிட்டாருன்னா அதிமுக ஒட்டு மொத்தமாக எடுத்து பேசுவான். நீ ஏன் இங்கே இருக்கிற, ஏன் துபாய் போகிற, ஏன் இந்த பக்கம் பண்ணுற, குறிப்பாக இன்னொரு மேட்டர் இருக்குது, ஏன் நீ திருச்சிக்கு போகிற அடிக்கடி, அந்த மேட்டரில் எனக்கு தெரியும் தம்பி. நான் பேச ஆரம்பிச்சேன்னா ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அதை வந்து இப்போ பேச வேண்டிய மேட்ரு இல்லை. சரி, அதுக்காக ஒரு நாகரிகம் கருது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி அரசியல் நாகரிகம் இல்லாமல் விமர்சிக்கிறதை நிப்பாட்டிட்டு ஆட்சியில் என்ன செஞ்சு கலட்டினீங்களோ அதை பற்றி பேசுங்க. 3 வருஷமாக நீங்கள் என்ன செஞ்சீங்கன்ற விஷயத்த சொல்லுங்கள். 3 வருஷமாக உங்கள் சாதனை என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் அமைச்சர் பெருமக்கள் என்ன செஞ்சு கிழிக்க போகிறாங்கன்னு சொல்லுங்கள். 5 வருஷமாக அவங்க என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாத உருட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இதோட எதிர்வினையை நீங்கள் சந்திக்க நேரிடும். நாளைக்கு வந்து நான் சொல்கிறேன்ல, இந்த வழக்கில் ஏற்கனவே மெத்து வழக்கு தான் உங்களுக்கு பெரிய ஆப்படிக்க போது, பெரிய பின்னடைவை சந்திக்க போகிறீங்க. அந்த 4000 கோடி விஷயத்துல பின்னடைவு இருக்குது. ஸோ தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு தயாராகிக்காதீங்க.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றிகளோ.